Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ், அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு காமிக்க போறோம் ஒரு காம்போ ஆஃபரோட. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இருப்பீங்க லினன் காட்டன் saree தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தீங்க, லினன் காட்டன் கொண்டு வாங்க, சம்மருக்கு எங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த லினன்லயே இப்போ ரெண்டு மூணு டைப்பான கலெக்ஷன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம ஒண்ணுன்னா பார்க்கலாம் வாங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்ல வந்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். பார்டர் இங்க பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர், அதுலயுமே ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. எல்லாமே சூப்பரான கலரோட வந்திருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். லினன் காட்டன் saree உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே பாருங்க, சூப்பரான இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. சாரியோட பல்லு பாருங்க, இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். சூப்பரான இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த டபுள் சைடுமே இந்த ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்குங்க பாருங்க. அதுவே உங்களுக்கு பிளவுஸாக கொடுத்துருக்குறாங்க. இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ் பேட்டர்ன். ஃபுல்லுமே நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இதுக்கு நீங்க வியர் பண்ணும்போது இங்க பாருங்க, இந்த சாரியோட டபுள் சைடுமே இந்த ஃப்ளவர் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு பிளவுஸ் பேட்டர்ன். இந்த பிளவுஸுக்காகவே நீங்க இந்த saree கண்டிப்பா வாங்கலாங்க. சூப்பரான ஒரு மெட்டீரியல், சாஃப்டா இருக்கு, உங்களுக்கு லைட் வெயிட்டா இருக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 350 மட்டும் தாங்க. பேட்டர்ன் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல வந்து நம்ம கிட்ட இப்ப நிறைய கலர்ஸ் இருக்கு, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா எல்லோ வித் ஒரு சி ப்ளூ கலர்ல இருக்குங்க. சூப்பரான எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதே சேம் ஃப்ளவர் பேட்டர்ன்ல இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா நீங்க கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 350 மட்டும் தாங்க. லினன் காட்டன் saree. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஷ் வித் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க இந்த saree. இதெல்லாம் வியர் பண்ண உங்களுக்கு சம்மருக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளஸ் ஷிப்பிங் வருங்க. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னோட வச்சு வந்திருக்கு.
எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. நம்ம அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணணும், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நம்மக்கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாம் அனுப்பிச்சி விட்ட பிறகு நீங்கள் பேமெண்ட் பண்ண பிறகு சேம் டே நம்ம டெஸ்பேச் பண்ணிடுவோம். டெஸ்பேச்சிங்லேருந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடுங்க. ஏன்னா நிறைய நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படி ப்ரொசீஜர், எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கமெண்ட்ஸ்லுமே நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காகவே நான் இப்போ சொல்கிறேன். இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு க்ரீன், ஃப்ளோரசன்ட் க்ரீன் வித் ஒரு பர்பிள் கலருங்க. ரொம்ப அழகா இருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லினன் காட்டன் சாரீங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு கீழே வந்து சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்கு. எல்லா கலருமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர்ல இருக்கிற இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டடா இருக்குங்க. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கலருமே வந்து இதுல பாத்தீங்கன்னா ஒரு 8 கலர்ஸ் வரைக்கும் இருக்குங்க இந்த பேட்டர்ன்ல. இந்த நீங்க நம்ம லினன்ல இன்னைக்கு 3 கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இங்க பாருங்க, எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 350 மட்டும். நம்ம ஆஃபர்ல 1+1 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 650 மட்டும் வருங்க. ஃப்ளோரசன் பார்த்தோம். இதுலயே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாடி போர்ஷன் வந்து உள்ளுக்குள்ள ஒரு லைன்ஸ் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்கங்க. பிளைன் கிடையாது. உங்களுக்கு நல்லா நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். உள்ளுக்குள்ளயுமே இந்த பாடி போர்ஷனுமே வந்து ஸ்ட்ரைப் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்கங்க. டபுள் சைடுமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு லைன்ஸ் மாதிரி சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க, சாக்லேட் கலர் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனோட எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளாசிக்கான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்க. இங்க இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் வந்து சில்வர் சாட்டின்ல வந்திருக்குங்க. நல்ல யூனிக்கா இருக்கும். ஒரு டீசென்ட் லுக்ல இருக்குங்க உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா. உங்களுக்கு saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. சாரியோட பல்லு பாருங்க. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சாரியோட பிளவுஸ் பேட்டர்னுங்க. நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து சூப்பரான ஒரு அல்டிமேட்டா இருக்குங்க. இந்த பிளவுஸுக்காக நீங்க இந்த saree கண்டிப்பா வாங்கலாங்க. எல்லாமே இந்த மாதிரி பிளவுஸ் பாத்தீங்கன்னா நீங்க நிறைய சாரிக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடலாம் இல்லைங்களா? அதுல இப்ப கலர்ஸ் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் லினன் காட்டன் சாரீங்க. உங்களுக்கு பிராண்டட் இதுல கொண்டு வந்திருக்கோம். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ்.
நல்ல ஒரு நீட் லுக்கா இருக்கும். கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு. ஃப்ளீட்ஸ் வைக்கலாம் ரொம்ப நல்லா உங்களுக்கு அப்படியே நீங்க சொன்னபடி கேட்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா நீங்க 3 கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ எந்த சாரீ வேணுமோ எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸா எடுத்தீங்கன்னா 350. பாருங்க, சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்கு. லினன் காட்டன் சாரீ. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும், நம்ம Sai Texல வீடியோ போட்ட உடனே 1 or 2 day, 1 or 2 hours தான் உங்களுக்கு ஸ்டாக் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எலஃபண்ட் கலர்ல வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க கேட்டிருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் ஒன் பை ஒன் வந்துட்டே இருக்கு. 1+1 காம்போ ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா 650 வருங்க. லினன் காட்டன்லயே ஒரு தேர்ட் டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன்ல இந்த குட்டி குட்டி லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், சூப்பரான ஒரு ஃப்ளவருங்க. அதுல வந்து மல்டி கலர்ல உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. இது பாத்தீங்கன்னா கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர்ல இருக்கு. உங்களுக்கு சாட்டின்ல பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்க பாருங்க, சாரியோட லுக் ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ஆபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த சம்மருக்கு ரொம்பவே உங்களுக்கு ஆப்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தாங்க. இங்க பாருங்க, இதுதான் சாரி. சாரியோட ஃபுல் வியூ. பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பார்டர்ல வருது இல்லைங்களா, அந்த கான்செப்ட்லயே உங்களுக்கு பெரிய ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸ்ங்க. இங்க இருந்து இந்த பர்பிள் கலர்லயே உங்களுக்கு சின்ன ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. வியர் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்து ஹேண்ட் பேட்டர்ன்ல நம்ம இப்ப கலர்ஸ் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஃப்ளோரசன்ட் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும். சம்மருக்கு ஏத்த ஒரு லினன் காட்டன் சாரீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. With blouse collections.
இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு இந்த ஆஷ் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. நல்லா அழகான ஒரு ஃப்ளவர் கான்செப்ட். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. சாரியோட ரேட்டு சிங்கிள் பீஸ் வந்து 350 ருபீஸ். காம்போ ஆஃபர்ல 1+1 நீங்க ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 650 மட்டும். காட்டன் சாரிலேயே வந்து இது இன்னொரு டைப்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வேணா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாங் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஃப்ளவர் டிசைன்ஸ்ல ஒரு லோட்டஸ் டிசைன்ல வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோட்டஸ் டிசைன். உங்களுக்கு இது இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா எதுலையுமே வந்து உருவம் இருக்காதுங்க. ஸோ நீங்க யார் வேணா இது வந்து வியர் பண்ணலாம். சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு பேட்டர்ன். ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வச்சு வந்திருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. சாரியோட ரேட் வந்து சிங்கிள் பீஸ் வந்து 350. காம்போ ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா 650 வருங்க. இப்போ நம்ம ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே இது கலெக்ஷன், இது வந்து கலர்ஸ் நான் காமிக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் டைப்ல சேர்ந்த ஒரு காட்டன் சாரீங்க. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு இருக்கு. இதுலயுமே வந்து நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ இன்னைக்கு நம்ம காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ரேட்டு சிங்கிள் சாரீ வந்து 350 வருங்க. நீங்க காம்போவா 1+1 எடுக்கும்போது 650 எடுத்துக்கலாம். 2 சாரீ சம்மர் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இந்த சாட்டின் கலர் சாரியும் சரி, இந்த சாரீ எல்லாம் நீங்கள் வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லைங்க, அயன் பண்ண தேவையில்ல. ரொம்ப உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் டைப்ல சேர்ந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், உங்களுக்கு லோட்டஸ் ஃப்ளவர் வச்சு மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் அதே மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இப்போ அதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதுலயுமே நிறைய கலர்ஸ் எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸோட கொண்டு வந்திருக்கோம். Single saree 350, combo 1+1 காம்போல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 650 வருங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி வச்சுட்டு கீழே வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா பிளைனாக கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பாருங்க, டபுள் சைடுமே இந்த மாதிரி வருது. எல்லாமே இன்னைக்கு கொண்டு வந்திருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் வருங்க. இது பாருங்க, உங்களுக்கு இன்னொரு டிசைன்ஸ் சூப்பரான ஒரு ஆஷ் கலரோட இருக்கு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சைடு மட்டும் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. லாங் பார்டர் இருக்கும். கீழே மட்டும் உங்களுக்கு லாங் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ். ரொம்ப யூனிக்காக இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் யூஸ் பண்ண ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸுங்க. எல்லா கலருமே ரொம்ப ஒரு சூப்பரான கலரோட கொண்டு வந்திருக்கோங்க. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்த கலெக்ஷன்ஸ்ல எந்த saree வேணா நீங்க 2 காம்போ ஆஃபர்ல எடுத்துக்கலாம். 650 மட்டும் தாங்க. இங்க பாருங்க, இந்த saree எல்லாம் வெளியில வந்து உங்களுக்கு 550க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சம்மர் ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ saree single சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350. காம்போ ஆஃபர் இன்னைக்கு போட்ட கலெக்ஷன்ஸ்ல இருந்து 1+1 நீங்க காம்போ ஆஃபரா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 650 வருங்க. எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.